வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 22.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ, கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ, அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா, நான் நடந்து கொண்டே எரிவது உனக்கு சம்மதமா.
காரின் சிடி பிளேயரில் பாடல் ஒலித்துக் கொண்டிருக்க காரை ஓட்டிக் கொண்டிருந்த ஆர்யனின் கண்கள் கலங்கிச் சிவந்திருந்தது. டிடெக்டிவ் ஏஜென்சி சந்தேகம் என்று சொன்ன இடங்கள், அதை சுற்றியுள்ள இடங்கள் என அனைத்திலும் தன்னவளை தேடி ஓய்ந்துவிட்டு சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அவனும் என்னதான் செய்வான் பாவம். எதற்கும் கலங்காத அந்த ஆண்மகனையும் காதல் கலங்க வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. கடந்த 4 மாதங்களாக ஊன் உறக்கம் இல்லாமல் அவன் அவளை தேடித்தான் அலைந்து கொண்டிருக்கிறான். மகதி அவளை பற்றி எண்ணும் போதே சில்லென்ற பனிச்சாரலும் எரிமலையின் சீற்றமும் ஒருங்கே தோன்றி அவனை சுக அவஸ்தைக்கு உள்ளாக்கியது.
அடி உனக்கு மனத்திலே என் நினைப்பு இருக்குமாம், வாழ்ந்த வாழ்வினுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய்.
அவளுடன் வாழ்ந்த கணங்கள் கண்முன் தோன்ற விழிகளை அழுந்த மூடி திறந்தவனுக்குள் காதல் பெரும் விருட்சமாய் மாறி இதயத்தில் வேரூன்றியிருந்தது. இதுவரை அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனி வாழப்போகும் வாழ்க்கைக்கும் மொத்த அர்த்தம் அவள்தான் என்பதை இதைவிட ஒரு பாடல் வரிகள் உணர்த்தி விட முடியாதுதான்.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுந்தது ஏன், விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுததுதான், உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தேன்.
உண்மைதான், கையில் கிடைத்த காதலை உணராமல் தூக்கி எறிந்திருக்கிறான். இப்பொழுது அடித்து பிடித்து கொண்டு தேடினால் கிடைத்து விடுமா என்ன? தப்பு பண்ணிட்டேன்டி, உன்னை நான் விட்டிருக்க கூடாது. வாய்விட்டே கூறிக்கொண்டவனின் ஒவ்வொரு அணுவிலும் வலி நிறைந்து பரவியது.
சங்கில் குதித்துவிட ஒரு சமுத்திரம் நினைப்பது போல் அங்கம் நிறைந்து விட என் ஆவி துடித்தது கான், தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே.
அவளுடன் இரண்டர கலந்தவனின் ஜீவன் அவள் அங்கம் எங்கும் நிறைய மட்டும் ஏங்கவில்லை, அவளது ஒவ்வொரு அணுவிலும் தன் ஜீவனை இட்டு நிரப்ப ஏங்கியது. ஆம், வெறும் காமம், உடல் தேடல் என்று நினைத்து கொண்டிருந்தவன்தான் அவன். ஆனால் எப்பொழுது காதல் மனதில் துளிர்விட்டதோ அப்பொழுதே புரிந்து கொண்டான் இது உயிரை தேடும் உன்னத தேடல் என்று. முக்கி முனகி மூச்செடுத்து அவளுடன் உச்சம் தொட்டு சரியும் போதெல்லாம் மனதில் ஒரு நிறைவு ஏற்பட்டதே, அந்த நிறைவை கொடுத்தது காதல்தான் என்பது புரிந்தது. உணர்வுகளின் சீற்றத்தில் கூட விழியிமைக்காமல் அவள் பார்க்கும் பார்வை, அதன் வழி கசிந்தோடிய காதல் இதோ இப்பொழுது கண்முன் தோன்ற அவன் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் உருண்டு விழுந்தது.
அவன் காதலுக்கான பதிலை அந்த கண்ணீர் சொல்லிவிட்டது. இனி அனைத்தையும் அந்த காதல் பார்த்து கொள்ளும் என்பதில் எல்லளவு கூட சந்தேகமில்லை. இன்னொரு பக்கம் திருவிழாவிற்காக ஜீவனின் குடும்பம் கிராமத்திற்கு கிளம்பியிருந்தது. ஜீவிதாவின் பெற்றோர்கள் இன்னும் 2 நாட்கள் கழித்து வருவதாக கூறியிருக்க அவள் மட்டும் ஜீவனுடன் கிளம்பிவிட்டாள். பின் சீட்டில் காலை நீட்டி வசதியாக ராதா சாய்ந்து அமர்ந்து கொள்ள முன் சீட்டில் ஜீவனுக்கு அருகே அமர்ந்திருந்தாள் ஜீவிதா. மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. காரின் சிடி பிளேயரை ஜீவிதா இயக்க அது பாடிய பாடல்தான் இது. காரை ஓட்டிக் கொண்டிருந்தவன் அவளை திரும்பி பார்த்து முறைத்தபடி அதை நிறுத்தினான். எதுக்கு மாமா நிறுத்துறீங்க? அவன் கையை பிடித்து தள்ளிவிட்டவள் மீண்டும் இயக்க, மாம உதடு பட்டு ராகம் தரும் குழலு நானா மாறக்கூடாதா, நாளும் தவம் இருந்து நானும் கேட்கும் வரம் கூடும் காலம் வாராதா, மாமன் காதில் ஏறாதா. பாடலுடன் சேர்ந்து அவளும் கத்தி பாட எரிச்சலுடன் அவளை முறைத்தவன் மீண்டும் பிளேயரை நிறுத்தினான். மாமன் காதில் ஏறாதான்னு நீ ஏண்டி கத்திக்கிட்டு வர்ற? அதுதான் உன் மாமன் பக்கத்துல தானே உட்கார்ந்திருக்கான். ராதா வேறு நேரம் காலம் தெரியாமல் கிண்டலடிக்க ஜீவனுக்கோ எரிச்சல். காதுல ஏறுனா நான் ஏன் கத்தி பாட போறேன்? நல்ல வேளை முணுமுணுத்தவளின் குரல் அவனுக்கு கேட்கவில்லை. கேட்டிருந்தால் நடுரோடு என்றும் பார்க்காமல் இறக்கி விட்டுவிட்டு சென்றிருப்பான். என்னால அமைதியா வர முடியாது மாமா, ஏதாவது பாட்டை போடுங்க. அவள் சண்டைக்கு வரவும் வேறு வழியில்லாமல் தேடி பிடித்து பாடலை ஒலிக்க விட்டான்.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
சோகத்தை பிழிந்து கொண்டு பாடல் ஒலிபரப்பாக இப்பொழுது ஜீவிதாவிற்கு எரிச்சலாக போய்விட்டது. பட்டென்று அதை நிறுத்தினாள். எதுக்குடி பாட்டை நிறுத்தினா? வேகமாக அவன் சண்டைக்கு வர, சோகம் கசக்கி பிழியுது, உங்களுக்கு என்ன லவ் ஃபெயிலியரா? பழக்க தோஷத்தில் யோசிக்காமல் கேட்டுவிட்டு அவன் பார்த்த ஆழமான பார்வையில் நாக்கை கடித்து கொண்டாள். அப்படி பார்த்தா எனக்கும் தான் லவ் ஃபெயிலியர். நானும் இப்படித்தான் சோகத்தை பிழிஞ்சிட்டு இருக்கணும். என்ன சொன்ன? காதுல விழல. விழாது. உங்களுக்கு எப்பவுமே நான் சொல்ல வர்றது காதுல விழாதுதான். வழக்கத்திற்கு மாறாக எரிந்து விழுந்தவளை யோசனையுடன் திரும்பி பார்த்தான் ஜீவன். என்னடி ஜீவி, கோபமெல்லாம் படுற? அவனுக்கே ஆச்சரியம்தான். அவனிடம் சிறிதாக கூட முகம் சுளிக்காதவள் இப்பொழுது எரிந்து விழுகிறாள். சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவள், நான் பாட்டு கேட்கணும் என்றாள் அமைதியாக. சரி கேளு. அமைதியை அவளுக்கு வழிவிட்டுவிட்டு அவன் காரை செலுத்துவதில் தன் கவனத்தை திருப்பினான்.
அஞ்சாதே ஜீவா நெஞ்சோடு வா வா, ஆனந்த பூவே அன்பே வா,
பெண் குரலில் பாடல் ஒலிபரப்பாக ஜீவா என்ற வார்த்தைகளில் அவன் பட்டென்று திரும்பி பார்த்தான். உங்களில்ல, பாட்டுல வர ஜீவாவை கூப்பிட்டேன். கண்ணசைவால் அவள் சிடி பிளேயரை சுட்டிக்காட்ட அவள் பேசிய அந்த விழி பரிபாஷனை அன்று ஏனோ அவனுக்கு புதிதாக தெரிந்தது. என்னை கொள்ளையிட்டு போகும் அழகேவா, என்னை கொன்று விட்டு போகும் உயிரேவா, வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா. பாடலுடன் சேர்ந்து அவளும் உணர்ச்சி நிறைந்த குரலில் பாட ஒரு கணம் தடுமாறி அவளை பார்த்தவன் பின் சாலையில் கவனமானான். அவள் விடுவதாக இல்லை. காதலால் அவனை கொல்ல வேண்டும் என்று சபதம் எடுத்திருந்தவள் அமைதியாக இருப்பாளா என்ன? தன் ஒட்டுமொத்த காதலையும் அவன் மேல் பாய்ச்ச ஆரம்பித்து விட்டாள். இனி அதில் அந்த ஆண்மை தடுமாறி மூழ்கத்தான் வேண்டும், வேறு வழியில்லை. பூக்களையே ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவிரிந்து என்னுயிரை கொன்றவன் நீதானே, என்னுயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றேவா, பெண் ரகசியம் அறிகின்ற காற்றேவா, தேவைகள் தீர்த்திட தேவா தேவா வா. அப்பட்டமாய் அவனை பார்த்து பாடியவளின் விழிகளில் அழைப்பு இருந்தது. காதல் விடுத்த அழைப்பு அது. இவளுக்கு என்னாச்சு? தடுமாறியவனால் அவளது கண்களை பார்க்க முடியவில்லை. இன்று ஏனோ அவளது கண்கள் அவனை வாரி சுருட்டி உள்ளிழுக்க பார்ப்பதைப் போல ஒரு மாயை அவனுக்குள். ஒவ்வொரு காலையின் போதும் உன் மார்பில் நான் தூங்க வேண்டும், காலங்கள் முடிகின்ற போதும் உன்னை நெஞ்சில் நான் தாங்க வேண்டும், மீண்டும் மீண்டும் நாம் காதல் ஜென்மம் காணலாம். பாடலுடன் சேர்ந்து தன் ஆசையையும் வெளிப்படுத்தி விட்டவளை அவன் சிறு அதிர்வுடன் ஏறிட்டான். என்றும் இல்லாத திருநாளாய் அவள் கண்களில் அன்று வழிந்த காதல் அதை கண்டு கொண்டவனின் இதயம் அதிவேகமாய் துடிக்க ஆரம்பித்தது. தன்னையே பார்த்து கொண்டு வந்தவனை நோக்கி கண் சிமிட்டு புன்னகைத்தவள் சாலையை பார்த்து ஓட்டுமாறு கஞ்சாடை செய்ய ஒரு கணம் அதிகமாகவே அவள் விழிகளில் பதிந்த அவன் பார்வை தடுமாற்றத்துடன் மீண்டு சாலையில் பதிந்தது. தான் கையோடு எடுத்து வந்திருந்த புத்தகத்தில் பத்மாவதி மூழ்கிவிட இந்த விழி பரிபாஷனை எதுவும் அவருக்கு தெரியவில்லை. தெரிந்திருந்தாலும் அதை கண்டு கொண்டிருக்க மாட்டார் என்பது வேறு விஷயம். தன் அண்ணன் மகளை மருமகளாக்கிக் கொள்ள அவருக்கு கசக்குமா என்ன? மகனின் காதல் விஷயம் எதுவும் அவருக்கு தெரியாது. அறை முழுக்க மாட்டி வைத்திருந்த மகதியின் புகைப்படத்தையும் அவர் கண்டதில்லை. மூட்டு அறுவை சிகிச்சை நடந்திருப்பதால் படியேறுவதையெல்லாம் அறவே தவிர்த்து விட்டார். எனவே மேலே மகனின் அறைக்கு செல்ல வேண்டிய தேவையும் இல்லை, புகைப்படத்தை பார்க்க வேண்டிய நிலையும் இல்லை. தலையை உலுக்கிக் கொண்டு சாலையில் கவனமானவன் அதன் பிறகு ஜீவிதா பக்கம் திரும்பவே இல்லை. வாங்க வாங்கம்மா, நீதான் ஜீவிதாவா? வாமா. காரில் வந்து இறங்கியவர்களை வாசல் வரை வந்து வரவேற்றனர் பத்மாவதியும் மகதியும். மேடிட்டிருந்த வயிறுடன் கனிவாய் புன்னகைத்த மகதியை பார்த்தவுடனேயே பிடித்து போனது ராதாவிற்கு.
மாசா மாசம் செக்கப்க்கு போறியா? உடம்புக்கு எப்படி இருக்குதுமா? பாசத்துடன் அவளது கையை பற்றி விசாரித்தார் ராதா. நல்லா இருக்கேன்மா. ஜீவிதா இதுவரை மகதியை நேரில் கண்டது இல்லை. கதை கதையாய் ஜீவன் வர்ணிப்பதை வைத்து மனதில் ஒரு கற்பனை உருவத்தை வரைந்து வைத்திருந்தாள். அத்தோடு ஜீவனின் அறையில் மகதியின் புகைப்படத்தை பார்த்திருக்கிறாள். அவ்வளவுதான். இப்பொழுதுதான் நேரில் பார்க்கிறாள். தன்னுடைய ஜீவா மாமாவின் காதலி. ஏனென்றே தெரியவில்லை. மனம் ஒரு மாதிரி பிசைய அமைதியாக அவளை பார்த்தபடி நின்றுவிட்ட ஜீவிதாவை எதற்கோ திரும்பிய ஜீவன் கண்டுவிட்டு புருவங்களை நெறித்தான். இப்படியெல்லாம் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக நிற்கும் ரகம் அல்லவே அவள். அதிலும் அவள் மகதியை பார்க்கும் பார்வை, அதில் சிறிதளவு ஒளிந்திருந்த பொறாமையை அவன் கண்டு கொண்டான். இவ எதுக்கு மகதியை இப்படி பார்க்கிறான்? புருவம் சுருங்க அவன் முகம் யோசனைக்கு தாவியது. சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போய் பேசலாம். பத்மாவதியின் அழைப்பில் அனைவரும் உள்ளே சென்றனர். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு வந்த ஜீவன் அப்பொழுதும் உள்ளே செல்லாமல் தயங்கியபடி வெளியேவே நின்றிருந்த ஜீவிதாவை பார்த்துவிட்டு அவளருகே சென்றான். ஏன் வெளியிலேயே நிற்கிற? உள்ளே போகலையா? போகணும். தடுமாறியவளால் என்ன முயன்றும் மகதியை இயல்பாக எதிர்கொள்ள முடியும் என்று தோன்றவில்லை. அவள் உருகி உருகி காதலித்த அவளது ஜீவா மாமா உருகி உருகி காதலித்த பெண் மகதி. அவளை பற்றி வர்ணிக்கும் போதெல்லாம் அவளது கண்களில் மின்னிய காதலையும் கனவையும் உடனிருந்து பார்த்திருக்கிறாள். அதே போலத்தான் காதல் தோல்வியில் உடைந்து அழுதவனின் வேதனையையும் உடனிருந்து பார்த்திருக்கிறாள். ஏனோ அவள் மீது பொறாமையுடன் சேர்ந்து சிறிது கோபம் படருவதையும் அவளால் தடுக்க முடியவில்லை. உள்ளே வா. அழைத்துவிட்டு உள்ளே சென்றவன், உங்களால எப்படி மாமா ஈஸியா மகதியை ஃபேஸ் பண்ண முடியுது என்று அவளது குரலில் அப்படியே நின்றான். ஒரு நொடி என்றாலும் அவனது கண்களில் விரவிய வலியை அவள் உணர்ந்து கொண்டாள். மகதி இப்ப என் நண்பனுடைய காதலி ஜீவிதா. வேறு எந்த எண்ணங்களுக்கும் நான் இடம் கொடுக்கறதா இல்ல. நீயும் அவளை ஆரியனோட காதலியா மட்டும் பாரு. சற்று அழுத்தமாக கூறியவன் உள்ளே சென்று விட்டான். ஒரு பெருமூச்சுடன் அவனை தொடர்ந்தாள் ஜீவிதா. தொடரும்.